ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் Jaffna tamilan. இப்போ நாங்கள் பார்க்க போகிற இடம் வந்து ரெண்டாம் உலகப் போரில் வந்து அமெரிக்க இராணுவங்கள் வந்து தங்கியிருந்த இடங்கள் வந்து அமெரிக்க இராணுவம் தங்கியிருந்த இடம் வந்து இப்போ பின்னுக்கு தெரியுது இருக்குல்ல, அந்த இடம் இதான் இது. நான் இப்போ திரும்பி வந்து எடுக்கிறதுல நான் இங்கே பூர்வமாக இந்த கட்டிடம் ஃபுல்லாக இங்கே பாருங்கள், இந்த கட்டிடத்துக்கும் அப்படி அங்கால மற்ற கட்டிடம் அதெல்லாம் அப்படி ஒரே தொடர் கட்டிடங்கள்லாம். ஆனால் இந்த இதுக்கு நிற்கிற இடத்துங்க பாருங்க, அந்த இது முழுக்க ஆமின்ற இதுதான் அமெரிக்க இராணுவங்கள் வந்து இருந்த இடம் வந்து அந்த இராணுவத்தில் இப்போ நான் நிற்கிற இந்த ரேமுறதுக்கு கீழே ஒரே அண்டர் கிரவுண்ட் பா ஒரே பாதை ஒரே பாதைன்னு சொல்லி ஒரே கீழே கார் இப்போ கார்கள் நிற்கிது. முந்தி என்ன தெரியாது. இது பக்கத்தில் தான் இது பக்கத்தில் ஒரு கோட்டை ஒன்று இருக்குது. அந்த கோட்டை நான் முதல் எடுத்து போட்டேன்னா இந்த இது அங்கால நான் முதல் இந்த கோட்டை எடுத்து போட்டேன். இது வந்து இந்த இந்த நான் நிற்கிற இடத்துக்கு கீழேயும் ஒரே வெளி ஆயுத கப்பல்கள் ஆயுத இது இருந்ததோ என்னன்னு தெரியல அது இது. ஆனால் இதுக்கான இதுதான் இதில் நான் நிற்கிறேன். பா பாருங்க, இந்த கட்டிடம் அப்படி அங்கால இதெல்லாம் ஒரே கட்டிடம் கட்டிடம் தான் பாருங்க. இதுக்குள்ளால தான் இந்த கீழே போகிறது, கீழே உள்ள இதுக்கு பூரா இந்த பாதை தான். இந்த இந்த பாதைக்கால கீழே போகிறது, அதாவது கீழே ஒரே இதுகள்லாம் நிற்கிது. சண்டை வாகனங்கள், சண்டை பிடிக்கிற வாகனங்கள் நின்ற இடமோ தெரியாது. இதுக்கால தான் போகணும் இந்த கீழே. இதுதான் பாதை. கீழே போய் கீழே எல்லாம் மேலே பாருங்க, மேலே அங்கால எல்லாம் ஒரு புல்வெளி, அங்கால இது வாகனங்கள் ஓடுற ரோட்டு எல்லாம் ரோட்டுக்கு கீழே ஒரே வெளி. ஆனால் இதில் இருக்கிற குகை இருக்குது. இந்த குகை வந்து கீழே உள்ள காற்று போகிறது, காற்றமுக்கம் இதுகளுக்காக இந்த குகை கட்டி இருக்கிறேன். இந்த குகை வந்து கீழே இந்த பாதை பூட்டி இருக்கு. இப்போ இந்த பாதைக்கால கீழே போய் பார்த்தா இந்த குகை மேலே தெரியும். நான் ஏன் காற்று போய் பார்த்துக்காக காற்றோடு தான் இந்த குகை கட்டி இருக்கு ஒரு இடம் முந்தி. ஆனால் இது கட்டினது வந்து ரெண்டாம் ஆயிரத்தி எண்ணூற்றி சொச்சம் மீது ஒன்றில் எழுதியிருந்தது. நான் பார்த்துட்டு பார்க்குறேன். இது பாதை இப்படி இஞ்சாலாம் மற்ற கண்ணம் எல்லாம் இருக்குது. ஆனால் இப்போ இதுக்கு கீழே எல்லாம் இப்போ நான் நிற்கிற இடத்துக்கு கீழே எல்லாம் கார்ப்பாங்க என்னங்கடா முந்தைய என்ன ஒரு கீழே போய் ரங்கு ரெண்டு பார்த்தா எல்லாம் இதாக இருக்குது. இந்த ரோட்டு கீழே எல்லாம் இதுதான். இது பழைய இராணுவ கேம்பு. இங்கே பாருங்க, இது அடுத்த கண்ணம். அடுத்த கண்ணத்தால் வரைகளை பாருங்க. இது இப்போ வந்து சில இடங்கள் வந்து ஒபிஸாக நடக்குது. நான் நிற்கிறது ரோட்டில் நிற்க, ரோட்டுக்கு கீழே தான் இதுக்கான. இதுக்கு கீழேயும் இன்னும் ஒரு இது இருக்குது. இது வந்து நார்மலாக இப்போ பியூரோ ஆஃபீஸுகள் நடக்குது. இது ஒரு ஆஃபீஸ் ஒன்று இருக்குது. அந்த ஆஃபீஸுக்கு கீழேயும் ஒன்று இருக்குது. இது அப்படி இந்த பாதை வந்து ரோட்டுக்கு மேலாலே பாலம் போட்டு போட்டு இப்போ ஒரு அஞ்சு ஆறு கட்டிடத்தை தொடர்ந்து இருக்குது.
எங்கே போகிறோம் தம்பி? ஆ, எங்கே போகிறோம்?
இன்றைக்கு சனிக்கிழமை வேறு. இப்போ ஒரு கடைகளுக்கு கடையில் போய் சாமான் வாங்கணுன்ட்டு போகிறோம். கொஞ்சம் வாங்க வாரோம். என்ன தம்பி வாங்க வர கடைக்கு இருக்கா சொல்லு. என்ன வாங்க வர இருக்கா சொல்லு. நான் என்ன வாங்க வரேன்னு சொல்லு. ஆ சத்தம் கொஞ்சம் சவுண்டு குறைவா இருக்கு. அப்படியே வந்து ஒரு பார்க்கு பாருங்க. இந்த சின்னாக்கள் விளையாட்டு இடம் ஒன்று இருந்தா அப்போ அந்த இடத்தையும் இருக்கா விளையாட விட்டு விட்டு சின்னாக்களை. தம்பி என்னடா செய்கிற? என்னடா தம்பி இங்க என்னடா தம்பி செய்கிற தம்பி? இன்றைக்கு இந்த இதில் வந்து ஒரு பாட்டு நிகழ்வு நடக்க போதா. இந்த பாட்டு நிகழ்வுக்கு முன்னேற்பாடு நடக்குது. இங்கே இது போக்குவரத்து கீழே நடக்குது பாருங்க. மேலே பாட்டு நிகழ்ச்சிக்கான இது நடந்து கொண்டிருக்கு. அங்கால பேரணி நடக்குது. பேரணி உண்டு அங்கால நடந்து கொண்டிருக்கு. இந்தியாவில் இது நடக்குது. இது ஒரு ஹோட்டல். இது கூடுதலாக நான் போடுற இடம் தான். இப்படியே எடுத்துக்கொண்டு வீட்டா போவோம் கொண்டு வலிக்கிட்டாச்சு. கடையில் சாமான் எல்லாம் வாங்கி கொண்டு இந்த சனிக்கிழமை இந்த பாதை பூட்டி இன்றைக்கு இரவு நிகழ்ச்சி இருக்குதான். இப்போ பார்க்க இரவு ரெண்டு மணி மாதிரியா இருக்குது. ரெண்டு மணிக்கு பாருங்க சனத்தை. இரவு ரெண்டு மணி. நான் இந்த இரவு இரண்டு படம் நடக்குது தியேட்டர் திரையில வச்சு எங்கட ஊர்ல திரையில படம் போடுற மாதிரி படம் தான் நடந்து கொண்டிருக்கு. திரையில படம் போட்டு படம் நடக்குது. ஆக்கள் நின்று பார்க்கிறேன் பாருங்க. அப்படியே காட்டுறோம் இந்தியாவில் அப்படியே திரையில இரவு ரெண்டு மணி. இது இப்போ இரவு இரவாக நடக்குது ஒரு இடம் நடக்கும் போகிற இடம். ரெண்டு மணியே இப்போ நேரம் வந்து அந்த கூடுதலாக நல்ல சனம் நின்று பார்க்க. இப்போ எங்கட ஊர் எங்களோட நாட்டில் நடக்குமா போல திரையில படம் ஒரு பொது இடத்துல வச்சு நான் படம் கூட ஆக்கள் நின்று பார்த்து கொண்டு நிற்கிறேன்.
தேத்தண்ணி கடை மாதிரியெல்லாம் திறந்துருக்கு. ஆனால் இப்போ நல்ல காலநிலையும் ஓகே, கொஞ்சம் நல்ல வெக்க. இப்போ கூடுதலாக வெயில் காலம் தொடங்கி தானே இருக்குது. வெயில் காலம் தொடங்கி தான் நல்ல வெக்கையாக இருக்குது. அதால் மழையும் இல்லை, நல்ல இது நடந்து கொண்டு
Eine Mauer war und äh, was Neues schon halb drüber war und verrottet war und so. Das hat für mich immer so ein bisschen so eine Aussagekraft. Und wenn man so Bilder malt, so gegenständliche, dann steckt meistens eine Geschichte dahinter. Und bei dieser Art von Malerei, da brauche ich keine Geschichte. Das ist einfach diese visuelle Wahrnehmung, Aussagekraft. Ich komme aus sehr armen Verhältnissen.
அப்படி இதை பார்த்துக்கொண்டு நீ இல்லை ஒரு பார்க் கொண்டு இருக்குது. அந்த பார்க்குக்கு பார்க்கண்டு சின்னாக்கள் விளையாடுற இடம் உண்டு இங்கே இருக்குது. அந்த சின்ன மக்கள் விளையாடுற இடம் இன்றைய நல்ல இதண்டத்தில் இப்போ ஆக்கள்கிட்ட கூட தவிர ரெண்டு மணி நேரம் குளிர் காலத்தில் இதில் ஒருத்தருமே இராயினம். இப்போ வெக்க காலம் தொடங்கினத்தில் இருந்தீங்கன்னா இந்த சனிக்கிழமை தானே நல்ல சனமாக இருக்குது, ஆக்கள் நிற்கணும். இதுக்கும் ஒரு சந்தோஷம் தானே. அப்படி பார்த்து கொண்டு இப்படி எஞ்சால போவோம். இனி இது கூடுதலாக பஸ் பஸ் தரிப்பிடம் வந்து பஸ்ஸுன்ற நிற்கிற இடங்கள் வந்து இது கூடுதலான பஸ்ஸுகள் வந்து இதில் நின்று போகிற இடம். இப்போ இரவு தானே, இரவு இரவு பஸ்ஸுகள் ஓடிக்கொண்டே இருக்குது. இப்போ பாருங்கள் நேரத்தை பாருங்கள், இரவு ரெண்டு மணி. வீடியோ எடுக்கிறது வந்து நாங்கள் ரெண்டு மணியா இல்லை, ஒன்று ஒன்று ஐம்பத்தஞ்சு ஒன்று ஐம்பத்தஞ்சு நேரம், ரெண்டு மணி ஆகல. நல்லது ஆக்கள் நிற்கிறோம். நார்மலாக இந்த டைம்ல எல்லாம் இதில் நிற்காது, எல்லாமே வீட்டாக போயிருந்தோம் குளிர் காலம் என்றால். ஆனால் இப்போ கூட காலம் மட்டத்தில் கொஞ்சம் ஆக்கள் நிற்கணும்.